நீங்க பால் தான் எடுக்கணும், எலுமிச்சை பழம் கிடையாது. உங்களுக்கு பால் மட்டும் எடுத்தா போதும். பால் தான். இது
டேய் டேய் டேய்,
வந்து பால் பால் பால், எலுமிச்சை பழம் கிடையாது.
பால் பால் பால்.
பால் பால் வச்சுட்டாங்க. நீங்க பாலை வந்து தேடி எடுத்தீங்கன்னா போதும்.
ஏய் சசி,
கீழே
இங்க இந்த பக்கம் பின்னாடி திரும்பா.
ஓல்டு மங்க் அணியினர் கபடியில் மட்டுமல்ல இந்த போட்டியில கலந்து கொள்வேன் என்று மும்முரமாக பாலை தேடிக் கொண்டுள்ளனர்.
ஆ அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ. ஆ போ, போலாம். ரைட் போப்பா.
ஆனா பாலை கீழே தடவி பாருங்க, காலில் தட்டினா தட்டாது. கீழே குனிஞ்சு தடவி பாருங்க, எல்லாம் உருண்டு போயிருங்க. மாமா அப்படியே பட்டுன்னு உருண்டுருங்க.
தம்பி அவசர வாகனம் ரெடியா இருக்குதா? கீழே குமுறின்னு சொல்றாங்க, பாத்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க அவங்கள.
அங்க பாருடா. ஓய்,
ஊடே ஈ பெட்டு பெட்டு இருந்து ஆகலான்னு என்ன கோர்ல இருந்து பெட்டு வந்துருவாரு. கூட எவ்வளவு நைஸா சூடு போய் போயிருச்சு இவரு.
மாமா திருப்பிடுங்க, திருப்பிடுங்க. வந்துடுச்சு.
ஏமா பரிசு தெரியல இவரு, சாதாரண மனுஷன் கிடையாது இவரு. நீ தொலை ஊடே ஈ தொலை தொலை இருந்த அவடல வரல 30 வருஷம் வந்து ஏன் தொலை வரல, சாதாரண மனுஷன் நினைச்சு வரல. ஏய் நம்ம மொத்தமா படுத்தி வளர்ந்து ஒரு சான்ஸ் விடிச்சா பாரு. ஏய் துட்டா ஆகாத நடுவர்களே கவனிக்கவும்.
மாமா பக்கத்துல தான் இருக்கீங்க.
அபி எல்லாம் வட்டத்திட்டு ஃபர்ஸ்ட் வெளியே வாங்க.
நீங்க குமிஞ்சா மட்டும்தான் எடுக்கவே முடியும். பால் தான். நீங்க குமிச்சிங்கன்னா எடுத்துடலாம். பக்கத்துலயே இருக்கு, சைட்லயே இருக்கு, பக்கத்துலயே இருக்கு. அக்கா இருக்கிற 15 பேருமே பக்கத்துலயே இருக்கீங்க. யாரோ ஒருத்தர் வேட்டியை பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க. சரியான ஒரு போட்டியா இருக்கும் போலயே. ஆகா
நல்லா கொஞ்சம் முன்னாடி வந்துருத்துல
சிவா,
ப்ரோ.
எல்லா முயற்சியும் பண்ணி பாக்குறாங்க, ஆனா எடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன பண்றது? எல்லாம் முட்டிக்கிறாங்கப்பா. எடுத்துட்டாங்களா? யார் எடுத்தது?
அர்ஜுன மாமா
தட்டை வைக்காதீங்க. முதல் ரவுண்ட் மட்டும் தான் முடிஞ்சிருக்கு. First prize very good very good very good Arjun பெரியப்பா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து எடுத்துட்டாரு.
நீ எப்ப எத்துட்டே நீ எப்ப எத்துட்டே காலில் படேசா சா.
வேற லெவல்ல அருமையா ட்ரை பண்ணி எடுத்துட்டாரு. ராஜேந்திர மாமா வந்து பக்கத்துல இருந்தாரு. நீங்க அந்த பக்கம் படுத்ததுக்கு பதிலா இந்த பக்கம் படுத்திருக்கலாம்.
ரெடியா?
அந்த பக்கம் முதல் போனா.
இன்னும் யாராவது கேம்ல இன்க்ளூட் ஆகிற மாதிரி இருந்தா இன்க்ளூட் ஆயிருங்க.
Okay start.
ரெடியா?
Okay
Okay ready. சூப்பரா வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட முடிச்ச very good very good very good mister Arjun பெரியப்பா அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
Arjun மாமா. அப்பா தேடுப்பா. பா
மாமா நீங்க ஃபர்ஸ்ட் மாதிரியே ட்ரை பண்ணுங்க, நின்னுகிட்டே இருந்தீங்கன்னா வாய்ப்பே இல்ல. எல்லாரும் பக்கத்துலயே தான் இருக்காங்க.
ப்ரோ. அப்பா கீழே கொஞ்சம் தேடுப்பா.
இது வந்து இந்தியாவிலேயே முதல் முறையாக இந்த கேம் வந்து இவ்வளவு பரபரப்பா போயிட்டு இருக்கிறது முதல் முறை. சூப்பரா போயிட்டு இருக்கு. இரண்டாம் சுற்றில் வெற்றி அடைய போவர் யார்? பால் வச்சிட்டாங்க, பக்கத்திலே இருக்கு. ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வைங்க. ஒரே ஒரு ஸ்டெப், ஒரு ஸ்டெப் ஐயா கையில பக்கத்திலே இருக்கவா. நீங்க ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வைங்க. இப்பதான் எல்லாருமே பொசிஷன் வந்துட்டீங்க கரெக்டா. சரியான ஒரு பொசிஷன். எடுத்துடலாம் எடுத்துடலாம். பால் வச்சாச்சு, பால்ல கன்ஃபார்ம் இருக்கு. ஆனா யாருமே பால் பக்கத்துல இல்ல. பால் ஒரு சைடு இருக்கு, நீங்க எல்லாரும் வேற ஒரு சைடுல இருக்கீங்க. ஒரு அருமையான ஒரு நல்ல வாய்ப்பு. அடடடடடடடடா. என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களே?
ஏய் ஏய் மாம்ஸ் மாம்ஸ், என்ன மாம்ஸ் வீடியோ ப்ரூஃப் இருக்கு.
நான் என்னடா சொல்றேன், சும்மா
ஏய் என்னப்பா, ஏன் பக்கத்துல யாரையும் விடாதீங்க.
நாங்களும் யாரும் சொல்லி
டேய் ஏய் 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 சிவா, எங்க சிவா? சிவா எல்லாம் போ போ சிவா.
மாம்ஸ் போங்க பின்னாடி போங்க.
எல்லாம் ஹெல்பிங் போயிட்டு இருக்காட்டு இருக்க.
பால் ரோட்டு வெளியே வந்துட்டு இருக்குடா. 4 தடவை
கம்முனு கம்முனு கம்முனு.
பால் அவுட் ஆயிடுச்சு. ஓய்
அருமை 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 அருமை. சிவா யாருமே பக்கத்துல விடாதீங்க, எல்லாம் வெளியே வந்து பின்னாடி வந்துருங்க.
பிளேயரே வெளியே வந்துட்டாருடா.
பிளேயர் வரட்டும் வரட்டும் பாத்துக்கலாம். வெளியே போனா உள்ள கூட்டுருவோம்.
ஏய்
சைஸ் மாமா அப்படியே போனா வீட்டுக்கு போயிடலாம். நீங்க வீட்டை நோக்கி போயிட்டு இருக்கீங்க.
ஆஹா, இது ஒரு யுக்தி, பயங்கர யுக்தியா இருக்கு. ஏ, வெற்றி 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 வெற்றி, சூப்பர். இரண்டாவது சுற்றில் வெற்றி அடைந்தவர் மிஸ்டர் ராஜ். சூப்பர் பாபா. முதல் சுற்றில் வெற்றி அடைந்தவர்
வா வா. ஆ சாலு.
அர்ஜுனன் பெரியவா.